தவறுகளுக்கு தண்டனை கொடுப்பது என்பது அனைத்து காலகட்டத்திலும் இருந்து வருவதாகும். கொடூரமான குற்றங்களுக்கு கூட நமது நாட்டில் மரண தண்டனை விதிப்பது கடினம். ஆனால் நம் இந்த இரண்டாயிரம் நூற்றாண்டில் நினைத்து கூட பார்க்க முடியாத தண்டனைகளை நாம் கடந்து வந்த நூற்றாண்டுகளில் சில தவறுகளுக்கு கூட மரண தண்டனையாக கொடுக்கப்பட்டது. அப்படி என்ன தண்டனையெல்லாம் இருந்தது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இது உங்கள் Agaran Info, நான் உங்கள் சுதர்சன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிலுவையில் அறைவது. சிலுவையில் அறைவது என்பது மிகவும் கொடூரமான தண்டனை ஆகும். இது செலுசிட், கார்த்திஜீனியர்கள், பெர்சியர்கள் மற்றும் ரோமானியர்களால் கிமு ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி நாலாம் நூற்றாண்டு வரை நடைமுறையில் இருந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இரத்தப்போக்கு, தாகம், பசி, குளிர் மற்றும் வெயில் ஆகியவற்றால் சாகும் வரை சிலுவையில் அறையப்படுவார்கள். எலிசபெத்தின் இரும்பு ஆணி குளியல். பதினாறாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் பின்பற்றி வந்த தண்டனை இது. உண்மையை வரவழைப்பதற்காக அதிக அளவில் கொடுக்கப்பட்ட தண்டனை இதுதான். இந்த சிலையின் இருபுறமும் ஆணி பொருத்தப்பட்டிருக்கும். அதன் நடுவில் குற்றவாளியை நிற்க வைத்து தனக்கு தெரிந்த உண்மையை கூற சொல்லி மெதுமெதுவாக அந்த சிலையை மூடுவார்கள். உண்மையை கூறினால் சிறிது காயத்துடன் உயிர் பிழைப்பார். இல்லையென்றால் இரத்த சேதம் ஏற்பட்டு அதன் உள்ளேயே இறந்து விடுவார். தோலை உரிப்பது. இந்த தண்டனை இடைக்காலங்களில் நடைமுறையில் இருந்த மிகவும் கொடூரமான, இரக்கமற்ற மற்றும் மிருகத்தனமான ஒரு தண்டனையாகும். இது மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு குற்றவாளிகள், சிறைப்பிடிக்கப்பட்ட வீரர்கள் மற்றும் மந்திரவாதிகள் போன்றவரை உடலில் இருக்கும் தோல் உரிக்கப்பட்டு இரத்தம் சொட்ட சொட்ட இதில் உப்பை தேய்த்து பிறகு தூக்கில் ஏற்றப்படுவார். நொறுக்கும் சக்கரம். இதை கேத்தரின் டயர் என்றும் அழைக்கப்படும். இது இடைக்காலத்தில் இருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை பண்டைய கால கிரேக்கத்தில் தோன்றியது. பின்னர் அங்கிருந்து France, Russia, Germany, Spain, Portugal மற்றும் ஸ்வீடன் போன்ற நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வந்தது. குற்றவாளியை ஒரு மரசக்கரத்தின் மீது படுக்க வைத்து அவரது உடல் பாகங்கள் அனைத்தும் சக்கரத்துடன் கட்டப்பட்டு பிறகு சுத்தி அல்லது இரும்பினால் அவரது அனைத்து எலும்புகளும் உடைக்கப்பட்டு நீண்ட நேரம் அவரை சக்கரத்தில் சுத்தவிட்டு வலியில் துடிக்கவிட்டு தண்டனை தருவார்கள். கழுமரம் ஏற்றுவது.
பதினைந்தாம் நூற்றாண்டில் ரோமானியாவில் டிராகுலா மற்றும் விச் என்று நம்பப்பட்டவர்களை கூர்மையான மற்றும் அடர்த்தியான கம்பம் மேல் உட்கார வைத்து கம்பம் மேலே நிமிர்த்தும் பொழுது அவரது எடையால் கீழே சறுக்க விடுவார்கள். அந்த கூர்மையான பகுதி ஆசனவாய் அல்லது யோனி வழியாக சென்று உடலின் உட்புறம் கழுத்து அல்லது வாய் வழியாக வெளியில் வரும். இது ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் மற்றும் குறிப்பாக இந்தியாவிலும் பின்பற்றப்பட்டு வந்த தண்டனையாகும். நசுக்குவது. இந்த தண்டனை தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு தண்டனையாகும். இது ரோமானியர்களாலும் மற்றும் வியட்நாமில் உள்ள குயின் வம்சத்தினராலும் பின்பற்றப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர் கல் மீது கட்டப்பட்டு தலை அல்லது மார்பில் யானையை வைத்து நசுக்கப்படுவார். மரணத்தின் அனைத்து கொடூரத்தையும் இறக்குவதற்கு முன் பெற்று இறந்து விடுவார். எரித்துக் கொள்வது. நாம் முன்பு பார்த்ததை விட இதுவும் பயங்கரமான தண்டனை தான். இது ரோம், சிசிலி, இங்கிலாந்து மற்றும் வட அமெரிக்காவில் இருந்து பயன்படுத்தப்பட்ட ஒன்றாகும். எரித்துக் கொள்வது சாதாரணமான தண்டனை தான் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் அப்படி நடப்பதில்லை. குற்றவாளியின் ஒவ்வொரு உறுப்பையும் தனித்தனியாக எரிக்கப்படும். கை, கால்கள், வயிறு மற்றும் மார்பு என ஒவ்வொரு பகுதியும் தீ வைக்கப்பட்டு இறுதியில் மரணம் அடைவார். இரண்டாக அறுத்து கொள்வது. ஐரோப்பாவில் ரோமானிய பேரரசின் கீழ் ஸ்பெயின் மற்றும் ஆசியாவின் சில பகுதிகளிலும் இந்த முறை பயன்படுத்தப்பட்டது. குற்றவாளியை தலைகீழாக தொங்கவிட்டு ஒரு பெரிய கத்தி வைத்து இரண்டாக அறுக்கப்படும். இறுதியில் தலையும் பிளக்கப்பட்டு இறந்து விடுவார். குதிரையில் இழுத்து சென்று தூக்கிலிடுவது. இங்கிலாந்தில் கொடுக்கப்பட்ட தண்டனைகளில் இதுவும் ஒன்றாகும். தண்டனைக்கு ஆளானவர் கயிறில் கட்டப்பட்டு குதிரையின் மேல் அமர்ந்தவரால் இழுத்து வரப்படுவார். பின்பு அங்கிருக்கும் தூக்கு கயிறில் தூக்கிலிடப்படுவார். அவர் இறந்த பின் அவரை நான்கு துண்டுகளாக வெட்டி நகரங்களின் முக்கியமான இடங்களில் வைக்கப்படும். இது ஆண்களுக்கு மட்டுமான தண்டனையாகும். ஆயிரம் வெட்டுக்கள் அல்லது மெதுவாக வெட்டுதல். இதை சீனாவில் லிச்சி என்று அழைக்கப்படுவார்கள். இது கிபி தொள்ளாயிரத்தில் குற்றவாளிகளை தண்டிக்க அரசர்களால் மற்றும் பேரரசர்களால் பயன்படுத்தப்பட்டது. தேச துரோகம், எஜமானரை கொல்லுதல், வெகுஜன கொலை போன்ற குற்றங்களுக்காக குற்றவாளியின் ஒவ்வொரு உடல் பாகங்களிலும் மெதுவாக இடைவெளி விட்டுவிட்டு வெட்டப்படும். அவர் இறுதியில் இறக்கும் வரை வெட்டப்படுவார் மற்றும் குற்றவாளியின் குடும்பத்தினருக்கும் இந்த தண்டனையை வழங்குவார்கள்.